மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மதுரை மாவட்ட முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவரை சார்ந்தோர்களுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மற்றும் வேலைவாய்ப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பான மனுக்கள் பெறப்பட்டன. மேலும் இந்த மனுக்களை தொடர்புடைய துறைகளின் நடவடிக்கைகளுக்கு பரிந்துரைத்த மதுரை மாவட்ட ஆட்சியர் மனுக்கள் மீது விரைவான நடவடிக்கையை மேற்கொள்ளவும் அறிவுறுத்தினார். கருத்தரங்கில் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம், மாவட்ட தொழில் மையம், மாவட்ட முன்னோடி வங்கி மற்றும் மாவட்ட திறன் மேம்பாட்டு பயிற்சி அலுவலர்களால் முன்னாள் படை வீரர்களுக்கு அரசு துறையில் மற்றும் தனியார் துறைகளில் வேலைவாய்ப்பு மற்றும் சுய தொழில் செய்து பயனடைவதற்கான விவரங்களும் எடுத்துரைக்கப்பட்டன. மதுரை மாவட்டத்தில் புதிய பேருந்துகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கும் விழா மதுரை டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி பங்கேற்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை மண்டலம் சார்பாக 36 புதிய பேருந்துகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு மூர்த்தி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை கோட்டத்தின் கீழ் மதுரை, திண்டுக்கல் மற்றும் விருதுநகர் ஆகிய இடங்களில் மண்டல அலுவலகங்கள் மூலம் நாளொன்றுக்கு சுமார் 10.61 லட்சம் பயணிகளும் மாதம் ஒன்றுக்கு 318.30 லட்சம் பயணிகளும் பயன்படும் வகையில் வழித்தட சேவைகள் இப்போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் தமிழகத்தின் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என்ற அவர், மாநகராட்சி பகுதிக்கு 1 சென்ட் நிலமும், நகராட்சி பகுதிக்கு 2 சென்ட் நிலமும், பேரூராட்சி மற்றும் ஊராட்சி பகுதிகளுக்கு 3 சென்ட் நிலம் என்ற அடிப்படையில் அரசு விதிகளுக்கு உட்பட்டு பட்டா வழங்கப்பட்டு வருகின்றன என்றார். கண்மாய் புறம்போக்கு, ஓடை புறம்போக்கு பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கு உச்சநீதிமன்றத்தில் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்ற அவர், எனவே அரசு விதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும் அமைச்சர் திரு பி. மூர்த்தி தெரிவித்தார். அம்ருத் திட்டத்தின் கீழ் முல்லைப் பெரியாறு லோயர் கேம்ப் பகுதியிலிருந்து மதுரை மாநகருக்கு குடிநீர் வழங்குவதற்காக பல்வேறு மேம்பாட்டு திட்டப்பணிகளான முல்லைப் பெரியாறு லோயர் கேம்ப் பகுதியில் தடுப்பணை, ஆற்று நீரேற்று நிலையம் அமைத்தல், பண்ணைப்பட்டியில் 125 MLD குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தல், பண்ணைப்பட்டியிலிருந்து மதுரை மாநகர் வரை குடிநீர் பிரதான குழாய் பதித்தல், குடிநீர் மேல்நிலை தொட்டிகள் கட்டுதல், மாநகராட்சியின் அனைத்து வார்டு பகுதிகளிலும் குடிநீர் விநியோக குழாய்கள் பதித்தல் மற்றும் வீட்டு இணைப்புகள் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மதுரை மாநகராட்சியின் சார்பில் குடிநீர் குழாய்கள் பதிப்பதற்கும் வீட்டு இணைப்புகள் வழங்குவதற்கும் எந்தவித கட்டணமும் பொதுமக்கள் செலுத்த வேண்டியதில்லை என்று கூறியுள்ள மதுரை மாநகராட்சி, வீட்டு இணைப்புகளுக்கு வைப்புத் தொகை மட்டுமே குடியிருப்புதாரர்கள் மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டும் என்றும், குடிநீர் விநியோகத்திற்கு பிறகு குடியிருப்புதாரர்கள் குடிநீர் பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் மதுரை மாநகராட்சி பகுதிகளில் குடியிருக்கும் பொதுமக்கள் முல்லைப் பெரியாறு குடிநீர் திட்டத்திற்கு யாரேனும் கட்டணம் செலுத்த கோரினால் மாநகராட்சியின் 24 மணி நேர கட்டுப்பாட்டு அறை எண் 7871661787 என்ற எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது தொலைபேசி வாயிலாகவோ புகார் தெரிவிக்கலாம் என்றும் மதுரை மாநகராட்சி சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. பயிர் ரகங்கள் மற்றும் உழவர்களின் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 2001 குறித்த 2 நாள் விழிப்புணர்வு பயிலரங்கம் மதுரை வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் நடைபெற்றது. கல்லூரியின் விதை அறிவியல் மற்றும் நுட்பவியல் துறை சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பயிலரங்கில் திருமங்கலம், டி கல்லுப்பட்டி மற்றும் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள், முதுநிலை மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பயிலரங்கின் சிறப்பு விருந்தினராக விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஜெயசீலன் கலந்து கொண்டு பயிலரங்க கையேட்டை வெளியிட்டதுடன் விவசாயிகளுக்கு விதை வில்லைகளை வழங்கி உரையாற்றினார். மேலும் பயிலரங்கில் உழவர்களின் பயிர் வகைகளை ஆவணப்படுத்தும் முறைகள், பயிர் ரகங்கள் மற்றும் உழவர்கள் பாதுகாப்பு சட்டம், தோட்டக்கலை மற்றும் கிழங்கு வகை பயிர்களில் பதிவு செய்வது என்பன உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்கள் உரையாற்றி மரபுசார் நெல் ரகங்களை பற்றிய ஆய்வு விளக்கமும் பயிலரங்கில் வழங்கப்பட்டது. மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் உலக தண்ணீர் தினமான கடந்த 22ஆம் தேதியன்று நடைபெற இருந்த கிராம சபை கூட்டமானது நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டு நாளை 29ஆம் தேதியன்று கிராம சபை கூட்டம் நடைபெற உள்ளது என மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கிராம சபை கூட்டத்தில் உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருளினை பற்றி விவாதித்தல், கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, சுத்தமான குடிநீர் விநியோகத்தின் உறுதி செய்வது குறித்து விவாதித்தல் மற்றும் இதர கூட்டப் பொருட்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார்.